மாமதுரை அன்னக்கொடி, மாமதினி அன்னரடி, மச்சா பாசம் பண்ணக்கொடி, மாமதுரை கிட்ட பார்த்துருவோண்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்கு ஒரு கதை செய்யப்படேன். இந்த கதையோட ஹெட்டிங் ஜல்லிக்கட்டு மாட்டு. ஒரு பெரிய மைக்கை வச்சுக்கிட்டு ஒருத்தர் கத்தி சொன்னாராம், இன்று சில நேரத்தில் மதுரை மாட்டுக்கட்டு போட்டி நடக்கப்படுகிறது அப்படின்னு கத்தி சொன்னாராம். எல்லாருமே கூட்டம். ஒரு பக்கம் க கதை கடை, ஒரு பக்கம் மாட்டு கட்டி வச்சிருப்பாங்களே, அந்த இடத்துல ஒரு மாடு யோசிச்சுதான். யோசிச்சு இன்னொன்று மாட்டுக்கிட்ட அந்த மாடு சொன்னிச்சான், அண்ணே இப்போ இவங்க வந்து நம்மளை திறந்து விடுவாங்க, நம்ம போய் என்ன பண்ணுவோம், எல்லாரையும் பயமுட்டுவோம். ஒருத்தன் ஒருத்தவங்க வந்து நம்மளை பிடிக்க வருவாங்க, அவங்கள நம்ம முட்டுவோம். முட்டி தூக்கி அடித்து விசிறி போட்டு நம்ம மாட்டும் அந்த வெளியே ஓடி போவோம். ஆனால் அவங்களுக்கு அங்கே இங்கேன்னு நம்மளோட மாட்டு கொம்பால் ரொம்ப அடிபடுது. சில பேர் தான் அதிலே இறந்துடுறாங்க. இந்த மனுஷங்களுக்கு ஏன் அதை புரிய மாட்டேங்குது அப்படின்னு கேட்டுச்சான். இப்போ நீ என்ன பண்ண சொல்கிற? நீ என்னால் முடியாது, நான் குத்தி தான் ஆவேன், நீனும் குத்தி தான் ஆகணும். அப்போ தான் நம்ம ஓனர் வந்து நம்மளை அடிக்க மாட்டார். இல்லைன்னா நம்ம ஓனர் நம்ம குத்தாமல் இருந்தோன்னா நம்ம ஓனர் அடிப்பார். நம்ம குட்டினோன்னா அவங்களுக்கு பிரச்சனை, சில பேர் இறந்துருவாங்க. இப்படி ரெண்டுமே பண்ணால் பிரச்சனைனா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு மாடு கேட்டுச்சான். அந்த மாடு சொன்னிச்சான் அதுக்கு, அண்ணே நான் ஒன்று பண்ண போகிறேன். என்னன்னா இவர் வந்து திறந்து விடுவார், நான் முதல்ல போகிறேன், நான் வந்து இப்படி இப்படி பண்ணுவேன் தலையை, யாராவது வந்தா அவங்க பயந்து ஓடி போயிடுவாங்க. காலை சீந்துவேன், வால் ஆட்டுவேன், முட்டு பா முட்டுறா மாதிரியே பண்ணுவேன், பக்கத்தில் போய் முட்டுறா மாதிரி பயம் மூட்டுவேன். அப்போது அந்த மைக்குக்காரன் வந்து, இந்த மாடு வெற்றி படுக கொன்றது, மாட்டுக்காரனை அழைக்க வேண்டும்னு கத்தி சொன்னானாம். உடனே அவரை கூப்பிட்டு பத்து லட்சம் தங்க மோதிரம் போட்டாங்களாம். போட்டோன்னா அவங்க ரொம்ப சந்தோஷத்தோடு போனாங்களாம். இந்த மாடும் போயிடுச்சு.
அந்த ஒன்னோட மாடு அதே போல் போய் இப்படி பண்ணிச்சான். ஒருத்தர் வந்தாராம், இப்படி பண்ணிச்சான். அவர் வந்துட்டே இருந்தாராம். அதுவும் இப்படி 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 பண்ணிட்டு இருந்துச்சான். ஒருத்தர் வந்து டப்புன்னு அவரை பிடிச்சிச்சான். உடனே அந்த மைக்கு பேசுகிறவர் சொல்லித்தரான், இந்த மாடு தூக்கப்படுகிறது, யார் அவரை அந்த மாட்டை பிரித்தாரோ அவரை அழைக்கப்படுக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு பத் பத்து லட்சம் காசு கொடுத்தாங்களாம். அவரு காசை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷத்தோடு ஓடி போயிட்டாரு. இப்போ இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரிந்ததுன்னா, ஒருத்தவங்க நம்மளை கிண்டல் பண்ணலாம், இதை பண்ணுன்னு சொல்லலாம், அதனால அதில் நம்ம இறங்கிடக்கூடாது. நம்மளால் அது முடியுமான்னு யோசிக்கணும் முதல்ல. அது மாதிரி அதை வந்து நம்மளே நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கேயே ஒரு தடவை பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி பண்ணணும், உடனே இறங்கிடக்கூடாது. இப்போது எக்ஸாம்பிள், ஒரு எறும்பு, குட்டியூண்டு எறும்பு போய் ஒரு பெரிய காட்டு சிங்கம் யானைலாம் இருக்குது. அந்த சிங்கம் யானை புலி அந்த மாதிரி பெரிய பெரிய விலங்கு இருக்கிற காட்டுக்கு மட்டும் போய் என்னை பார்த்து எல்லாரும் பயப்படுங்க அப்படின்னு சொன்னான். அதுங்களாம் பயப்படுமா? கிடையாது. அதே போல தான் நம்மளும் நம்ம ஒன்று விஷயத்தை பண்ணணும்னா அதை தெளிவாக பண்ணணும், புரிவாக பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் பெல்லையும் தொட்டுங்க. பாய் பாய்.